இன்னைக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். நம்ம இராணுவம் இன்னைக்கு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இல்லை, பாகிஸ்தான் உள்ள போயே தாக்குதல் நடத்தியிருக்கு. இன்னும் சொல்ல போனால் இந்த தாக்குதல் ஒரு மூணு பயங்கரவாத மையங்களுக்கு, பயிற்சி மையங்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த மூணு பயங்கரவாத பயிற்சி மையங்கள் அப்படிங்கக்கூடியது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருங்கிறதுக்கும் உள்ளே இருக்கிற பாகிஸ்தான் பகுதியில் இருக்குது. இன்னும் ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இது பக்கத்தில் தான் ஒசாமா பின் லாடன் தங்கி இருந்த பகுதியும் இருந்தது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது இஸ்லாமாபாத். அதனால இது பாகிஸ்தானுக்கு நம்ம இராணுவம் கொடுத்துருக்கிற அடி எதை காட்டுது அப்படின்னு சொன்னால், Islamabad is not too far, சீக்கிரம் அங்கேயும் வந்து அடிப்போங்கக்கூடியதை பாகிஸ்தானுக்கு இன்னைக்கு நம்ம இராணுவம் உணர்த்தி இருக்கு. இதை ஒவ்வொரு இந்தியனும் வரவேற்க வேண்டும், ஒவ்வொரு தேசபக்தி இருக்கிற இந்தியனும் வரவேற்க வேண்டும். இதை செய்த நமக்குள்ள அனைத்து இராணுவ வீரர்களுக்கும் தனை வழங்குகிறோம். இந்த நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு வீரம் இருக்கக்கூடிய, ஒரு ஆண்மை இருக்கக்கூடிய பிரதமராக இருந்தால் மட்டும்தான் முடியும். அதை செய்திருக்கக்கூடிய திரு நரேந்திர Modi அவர்களுக்கு நம்ம இன்னைக்கு நமக்குள்ள பாராட்டுதலை தெரிவிப்போம். நாடு முழுக்க உலகத்தில் அமைதி வேண்டக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் இந்த தாக்குதலை வரவேற்கக்கூடிய நேரத்தில் பாகிஸ்தான் ரா பக்கத்திலிருந்து பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகள் அவங்க டிவியில் சில பேட்டி கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, ஆமாமா இந்திய இராணுவத்தின் நம்ம ஏர்ஃபோர்ஸுக்குள்ள விமானங்கள் எங்கள் நாட்டுக்குள் வந்தது உண்மைதான், ஆனால் உடனடியாக பாகிஸ்தான் ஏர்பிளைன்லாம் மேலே போன உடனே இந்திய விமானப்படையில் உள்ள விமானங்கள் பயந்து திருப்பி ஓடி வந்து விட்டது அப்படின்னு ட்வீட் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், எப்படி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது, இந்த தாக்குதலில் எப்படி அவங்களுக்குள்ள பகுதிகளை அழிச்சிருக்காங்கக்கூடியதை வீடியோவே வெளியிட்டிருக்கு நம்ம இராணுவம். எந்த ஒரு நாடும் தான் அடி வாங்கினேங்கிறத சொல்லாதுங்கிறது உண்மைதான். அது பாகிஸ்தான் ஆனாலும் சரி, எந்த நாடானாலும் சரி. ஆனால் நமக்கு வருத்தப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பாகிஸ்தான் பத்திரிகை தமிழ்நாட்டிலிருந்து வெளிவருது. அது முன்னாடி இங்கிலீஷில் மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்கு, இப்போ தமிழ்லையும் வருது. அதுக்கு பேர் மட்டும்தான் வேற, தி ஹிந்து அப்படின்னு பேர். அந்த பாகிஸ்தானிய பத்திரிகையான ஹிந்து பாகிஸ்தானிய இராணுவ அதிகாரிக்குள்ள ட்வீட்டை போட்டு இப்படி பாகிஸ்தான் கிண்டல் அடித்திருக்கிறதுன்னு பெருமையாக வெளியிட்டிருக்காங்க. அப்போ எனக்கு ஒரு சின்ன, நான் ஏன் அந்த பாகிஸ்தானிய பத்திரிகை சொன்னேன் அப்படின்னா, இந்திய இராணுவ அதிகாரிக்குள்ள நியூஸையும் கூட பாகிஸ்தான் இராணுவ அதிகாரி சொல்லக்கூடிய நியூஸை ஒரு பத்திரிகை போடும்னா அது பாகிஸ்தானிய பத்திரிகையாக தான் இருந்திருக்க முடியும், அது இந்திய பத்திரிகையாக இருக்க முடியாது. அது மட்டும் இல்லை, நம்ம ஊரில் சில ஆளுகள் அவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமே ஃபேஸ்புக் தொழில் தான். அதில் பாகிஸ்தான் இராணுவ அதிகாரி தெரிவித்த செய்தியை ஃப்ரேம் ஃப்ரேமாக எடுத்து போட்டு எடுத்து போட்டு இன்றைக்கி காலையிலிருந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவர்களெல்லாம் இந்திய பிரஜைகளா பாகிஸ்தான் பிரஜைகளா எங்கக்கூடியது நம்ம தான் முடிவு பண்ண வேண்டியது. இந்த பாகிஸ்தான் பிரச்சாரத்தை இப்போ மட்டும் பண்ணலை, இதுக்கு முன்னாடியும் புல்வாமாவில் நமக்குள்ள சிஆர்பிஎஃப் வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய காலத்தில் இதே மாதிரி இந்த பாகிஸ்தான் ஆதரவு பிரச்சாரத்தை இவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன உதாரணம் இதாவது பாருங்கள், இந்த ஃபேஸ்புக்கில் இவங்க போட்டிருக்கிற இந்த பதிவுகளெல்லாம் பாருங்கள். ஒவ்வொரு பதிவிலையும் என்ன சொல்கிறாங்க, காஷ்மீர் சுதந்திர போராட்ட வீரன் ஆக்கிரமிப்பு, இந்திய ஆக்கிரமிப்பு படைகள் வீரர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் இப்படி போட்டிருக்காங்க. இந்த போட்ட இந்த தேச துரோகிகளுக்கு ஆதரவாக இன்னும் சில ஆளுகள் இதை பாருங்க. தமிழ்நாட்டின் சிறப்பு தாசில்தார் சைமன், எவன்லாம் தமிழன் எவன்லாம் இல்லைன்னு பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கறது தான் முழு நேர தொழிலே இந்த ஆளுக்கு. இந்த சிறப்பு தாசில்தார் போட்டிருக்கான் அவனுக்குள்ள அவன் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்ன என்ன அப்படின்னா, காஷ்மீர் ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் இந்தியாவுடன் சேர்ந்ததான், அங்கே வந்து இந்திய படைகள் அங்கே போய் ஆக்கிரமிப்பு நடத்துறதான் அப்படி சொல்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் தமிழர்களுக்கு நீங்கள் என்ன துரோகம் செய்கிறீர்கள், அதை போலத்தானே அவனும் அவன் அந்தால கொதித்து எழுந்தான். ஏண்டா அவ்வளவு தூரம் உனக்கு தாக்குதல் நடக்குதுங்கிற இல்லை, அப்போ நீ ஒரு காரியம் பண்ணு, நான் இந்த தமிழ்நாட்டில் நான் இருக்க போகிறது இல்லை, நீ தான் அப்பப்போ புருடா விடுறிய, நான் வணக்கம்னு சொன்ன உடனே எனக்கு பாஸ்போர்ட்டு கொடுத்தான், நான் திரும்பி போன்னு சொன்ன உடனே ஆப்பிரிக்கா கப்பல் ஆஸ்திரேலியா கப்பல் திரும்பிச்சு, இந்த மாதிரி புருடா விடுற இல்லை, அப்போ ஒன்று பண்ணு, இந்திய பாஸ்போர்ட் எனக்கு வேண்டாம், எனக்கு தமிழர்கள் இந்த நாட்டில் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு நாட்டுக்கு போய் எனக்கு குடியுரிமை தான் நீ கேளு. அவன் வீட்டில் இருக்கிற நாய்க்கு கொடுக்கிற கௌரவத்தை கூட உனக்கு கொடுக்க மாட்டான். அதனால இந்த மாதிரியான துரோகிகள் மீது அடுத்த Surgical strike நடத்தணும். இராணுவம் வந்து வெளிநாட்டிலிருந்து ஆயுதம் ஏந்தியவனுக்கு மேலே Surgical strike நடத்துது. இவனுங்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னா, இந்த நாட்டுக்குள்ள பயங்கரவாதிகளை வந்து நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவுவதற்கு உதவி செய்து தாக்குதல் நடத்துறதுக்கு அடித்தளம் அமைத்துக்கிட்டு இருக்கான். இதோ இப்போ சமீபத்தில் பேப்பரில் வந்த ஒரு செய்தி, நீலகிரி மாவட்டத்தில் ஒரு அணை பகுதியில் யாரோ போகும்போது கீழே இருந்து ஒரு பர்ஸ் எடுத்திருக்காங்க. அந்த பர்ஸில் வந்து லோக்கலில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்கும்போது அந்த பர்ஸில் வந்து ஒரு ஆதார் கார்டு இருக்குது. அந்த ஆதார் கார்டில் புல்வாமாவில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் பேரில் அந்த ஆதார் கார்டு இருக்குது. அந்த பர்ஸில் இருக்கக்கூடியது அது யாருக்குரியது என்று தெரியவில்லை, எதுக்கு இப்படி இங்கே வந்ததுன்னு தெரியலேன்னு உளவுத்துறையெல்லாம் இப்போ வந்து விசாரணை நடத்துவதாக பேப்பரில் ஒரு செய்தி வருது. இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சமீபத்தில் முஸ்லீம் லீக் மாநாடு ஒன்று நடந்துச்சு கேரளாவில். அந்த கே அந்த மாநாட்டில் எனக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, கேரளாவில் இருக்கக்கூடிய வடக்கு மாநில மாவட்டங்கள் அத்துடன் சேர்ந்து நீலகிரி மாவட்டத்தையும் சேர்த்து தனி மாவ மாநிலமாக அறிவிக்க வேண்டும்னு கோரிக்கை வைக்கிறான் முஸ்லீம் லீக்.
அப்போ இந்த நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் பகுதிகளில் ஏற்கனவே இஸ்லாமிய பயங்கரவாத நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ இவங்க இந்த மாதிரி ஒரு புல்வாமாவில் ஒன்று கிடைக்கிது, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி உள்ளவனுங்கள்லாம் இதுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னால், எவ்வளவு பயங்கரவாத ஆபத்து இன்னைக்கு காஷ்மீரில் இருக்கோ அதை விட அதிகமான மா பயங்கரவாத ஆபத்து இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் பேர் கிளம்பியிருக்கான், ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் பொதுவாக்கு எடுக்க வேண்டும் காஷ்மீரில், காஷ்மீர் இந்தியாவுக்குள்ளே இருக்கணுமா வேண்டாமா, அது இந்தியாவோட பகுதி தாண்டா, இதுக்கு எதுக்குடா பொதுவாக்கு எடுக்கணும்? அப்போ நீ இந்த பொதுவாக்கு நியாயத்தை நீ எப்போ பேசியிருக்கணும் தெரியுமாடா? அங்கேருந்து ஹிந்துக்களை விரட்டுறதுக்கு முன்னாடி நீ பேசியிருக்கணும். சரி, அப்புறம் என்ன சொன்ன? மனிதாபிமான முறையில் நடந்திருந்த இராணுவம் நடந்து கொண்டிருந்தால் காஷ்மீருக்கு உள்ள மக்களுக்கு இந்தியாவுக்கு மேலே அபிமானம் ஏற்பட்டிருக்கும். இந்த மனிதாபிமான பிரச்சாரத்தை ஹிந்துக்களை காஷ்மீர்லேருந்து வளர்த்து விரட்டி விட்டான்ல, அன்னைக்கு நீ ஏன்டா போய் பேசலை? அப்போ ஹிந்துக்களை கொல்லும் போதும் ஹிந்துக்களை கற்பழிக்கும் போதும் உனக்கு மனிதாபிமானம் பொங்காது. கற்பழிக்கப்படுறான், ஹிந்துக்கள் கொல்லப்படுறான், இராணுவம் கொல்லப்படுறான், அவனை பாதுகாக்கிறதுக்கு தற்காப்புக்கு ஒருத்தன் சொல்கிறான், அப்போ உனக்கு மனிதாபிமானம் வரணும் இல்லையா? அப்படின்னு சொன்னால் காஷ்மீர் பகுதியிலிருந்து விரட்டி விடப்பட்ட அனைத்து ஹிந்துக்களுக்கும் காஷ்மீர் பகுதியில் நடந்த அனைத்து கற்பழிப்புகளுக்கும் இந்த அம்புட்டு பயல்களும் உடந்தையா இருக்கான் அப்படின்னு சொன்னால் சமுதாயத்திலிருந்து வேறறுக்கப்பட்டு களை எடுக்கப்பட வேண்டியவர்கள் இவர்கள். அதனால Surgical strike அங்கே நடந்துச்சு. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை தமிழ் சமுதாயம் யாருக்கு மேலே நடத்தணும்னா இவனுக்கு மேலே தான் முதல்ல நடத்தணும். தமிழ் சமுதாயமே ஒன்று திரண்டு இவர்களுக்கு மீது இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை நடத்தணும். இந்த தாக்குதலை மிகவும் சிறப்பாக நடத்தி முடித்து விரைவில் இஸ்லாமாபாத்திலும் இந்த தாக்குதல்களை நடத்த வேண்டும் என்ற வேண்டுகோளுடன் நமது இராணுவத்தினரையும் விமானப்படையினரையும் உளவு பிரிவினரையும் பிரிவினரையும் பாரத பிரதமரையும் மிகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Vande Mataram, Vande Mataram.